Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் மார்க்கு ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார், செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணுகிறார் என்று சொல்லி மேல்மேலும் ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு அருமையான வசனம். ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறவர். அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர். நீங்க நினைக்கலாம், ஆண்டவர் என் வாழ்க்கையில செய்கிறதெல்லாம் கரெக்டா? உங்க வாழ்க்கையில அவர் செய்கிறது எல்லாமே கரெக்ட். ஏன்னா அவர் எல்லாமே நன்றாய் செய்வார், எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்வார். உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்க பரமபிதா அறிந்திருக்கிறார். அவர் உங்களுக்கு செய்கிறது எல்லாமே நன்மைக்கே அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு நன்மையாக தான் முடியும். அழகா சொல்லப்பட்டிருக்குது, எல்லாவற்றையும் நன்மை நன்றாய் செய்தார். ஆண்டவர் செம்மையா பிளான் போடுவாங்க, ஆண்டவர் செம்மையா எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. நம்ம ஒரு பிளான் போடுவோம், ஆனா நம்ம ஒண்ணு செய்வோம். ஆனா ஆண்டவர் அப்படி கிடையாது. அவர் நேர்த்தியாய் செய்கிறவர், நேர்த்தியான தேவன், அவர் நன்றாய் செய்கிறவர். நம்மள எல்லா காரியத்தை சொதப்பிடுவோம், ஆனா ஆண்டவர் அகராதியில சொதப்புற இதே கிடையாது. ஆண்டவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்வார். அதன் அதன் காலத்தில், உங்களுக்கு ஏற்ற காலத்தில் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அவர் அறிந்திருக்கிறார். அதை நன்றாய் செய்வார். செய்யும் போது கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். ஆண்டவர் இதுவேளை இப்படி செஞ்சிருக்கலாமோன்னு ஆண்டவருக்கே நம்ம ஐடியா கொடுப்போம். ஆனா ஆண்டவர் எல்லாவற்றையும் கரெக்டா செய்வாங்க, எல்லாவற்றையும் நன்மையாய் செய்வாங்க, எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்வாங்க, எல்லாவற்றையும் நன்றாய் செய்வாங்க. ஆண்டவர்கிட்ட உங்க காரியத்தை ஒப்பு கொடுத்துக்கோங்க. அவர் எல்லாவற்றையும் அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்வார். ஃபாதர் ரொம்ப அழகா பாடுவாங்க, நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. உங்க வாழ்க்கையில நடந்ததும் நடக்க போறது எல்லாமே நன்மைக்கு தான். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, நீங்க எல்லாவற்றையும் நன்றாய் செய்கிற தேவனப்பா. அவ்வளோ ஒரு வல்லமையுள்ள, அவ்வளோ ஒரு அறிவான தேவனை நாங்கள் தேவனாய் கொண்டிருக்கிறது ஒரு பாக்கியம் அப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.